Hi friends, நான் Lakshmi. Welcome back to my channel. என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும் இல்லையா? அந்த குழப்பத்தை தவிர்க்கிற மாதிரியான 5 வகையான குழம்பு recipe தான் பார்க்க போகிறோம். குழம்பு recipe எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட KH cutie channel recipe இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது suraikai paal curry. இதுக்கு நான் வந்து ஒரு நல்ல பெரிய சுரக்காவாக ஒரு சுரக்காய் முழு சுரக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஒன் பார்ட் ரெசிபிங்க. 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். காய் கட் பண்ணிட்டோம்னா 5லேருந்து 6 நிமிஷம் தான் இருக்குது. இதுக்கு வந்து நான் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து 1 சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம க்யூபாக கட் பண்ணி வச்ச சுரக்காயும் ஆட் பண்ணிடலாம். நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா குக்கரில் தான் நம்ம வேக விட போகிறோம். அதனால் வதக்கினா போதும். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்க்கும்போது இந்த கிரேவியோட இது வந்து நல்லா இருக்குங்க, வாசனை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு எடுத்துகிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து விழுதை வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ உப்பை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். கொத்தமல்லி இலைகளையும் தூவிடலாம். சூப்பரான suraikai paal curry ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. பருப்பு உருண்டை குழம்பு நம்ம வேக வச்சு எடுக்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே கொதிக்கிற குழம்புல வந்து பருப்பு உருண்டைகளை உருட்டி போட போகிறோம். நான் வந்து இதில் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் மூளை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழைகள், கருவேப்பிலை தழை சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் மூளை சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை பிசைஞ்சிட்டு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிற போகிறோம்.
இது நம்ம இட்லி குக்கரில் வேக வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் டைரெக்டாக நம்ம கொதிக்கிற குழம்புல போட போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை அளவு புளி வந்து கரைச்சி அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். குழம்பு தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூளும் கறி மசாலா பவுடர் 1 டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிக்க விட்டுருங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் வந்து 3 தக்காளி பழம் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொதித்து நல்லா அந்த தக்காளியோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருட்டி வச்ச உருண்டைகளை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு வந்து இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கும் போது தான் உருண்டைகளை போடணும். அப்போ தான் நமக்கு வந்து உடையாமல் வரும். உருண்டைகளை போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு கொஞ்சம் கெட்டித்தன்மை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு தயார். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மட்டுமே போதும். காம்பினேஷனுக்கு இந்த பீன்ஸ் கேரட் பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா, ஒரு அப்பளமும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து kathrikai kadasal தான் பார்க்க போகிறோம். இதுவும் வந்து சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக வச்சு சாப்பிட்றது தான் இது நல்லாவும் இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த கடைசல் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ எடுத்திருக்கேன். 3 தக்காளி பழம், 2 பெரிய வெங்காயம் எல்லாமே நம்ம குக்கரில் தான் சேர்த்துக்கிறோம். சில்லி பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா நான் கொடப்புளி வந்து ஒரு 2 பீஸ் இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா பவுடர் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் போல் விட்டு நம்ம வந்து வேக விட்டு எடுக்க போகிறோம். இது ஒரு 5 நிமிஷம்தாங்க ஆகும். இது குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். சாதத்தோடு பெரட்டி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மூடி போட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா கத்திரிக்காயால் நல்லா வந்து நமக்கு மசிஞ்சு வந்துடும். 3 விசிலுக்கு அப்புறமா பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு மத்து இருந்துச்சுன்னா நீங்கள் பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிட்டு நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் கடைசல் எடுத்து ஊற்றிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டாங்க. ரொம்ப சூப்பரான இந்த கத்திரிக்காய் கடைசல் இட்லி தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பருப்பு தாளிப்பு தாங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு மைசூர் தால் எடுத்திருக்கேங்க. நல்லா வந்து இதை நல்லா கழுவிட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மசிஞ்சு வந்துடும். ஆயில் ஒரு டீஸ்பூன் விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு நல்லா பொடிசாக அரிஞ்சிட்டு அதையும் சேர்த்துட்டு பச்சை மிளகா 2 கீறினது போட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5லேருந்து 6 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம வேக வச்சு மசிச்ச தாலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கொத்தமல்லி தழைகளை வந்து தூவிட்டு நம்ம இறக்க போகிறோம். இதில் லாஸ்ட்டாக வந்து கரம் மசாலா கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலைகளையும் தூவிட்டு கஸ்தூரி மேத்தி இருந்தால் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே நான் ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு வகைகள் தாங்க சொல்லியிருக்கேன். இப்போ கத்திரிக்காய் வந்து நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து கீறிட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து வதங்க விட்டுருங்க. இந்த மாதிரி வதங்கினா போதும். அதை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம அதுக்கான விழுது அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் 3 ஸ்லைஸ் எடுத்துகிட்டு வெங்காயம் 1, தக்காளி 3 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. புளி வந்து கொடப்புளி வந்து ஒரு துண்டு போட்டு மசாலா வந்து குழம்பு மசாலா பவுடர் இருந்தால் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து விழுதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மையாக இருக்கணும். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு கறிவடகம் சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த விழுதையும் ஆட் பண்ணி நல்லா வந்து இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு பதன்றனால நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு, ஏன்னா வேகணும் இல்லையா, அதனால் உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச கத்திரிக்காயையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. எண்ணெயில் அந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடணும். சூப்பராக கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழஞ்ச சாதத்தோடு இதை போட்டு சாப்பிடும்போது ருசி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மேலே கருவேப்பிலையில தூவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கண்டிப்பாக இந்த குழம்பை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.